Vels film international doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
வீட்டிலிருந்த டாக்டர் மனைவி பீரோவில் காத்திருந்த அதிர்ச்சி, போலீசாருக்கு ஏற்பட்ட சந்தேகம், ஜெகஜால பெண்ணின் அதிர்ச்சி வாக்குமூலம். சென்னையில் தகிடதத்தம். சென்னை டி நகரில் உள்ள சாரங்கபாணி தெருவில் வசிப்பவர் டாக்டர் பங்கஜ் குமார். இவருக்கு முப்பத்தி இரண்டு வயதாகிறது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். பங்கஜ் குமாருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பங்கஜ் குமாரின் மனைவி உறவினரின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தனது வீட்டிலிருந்து கிளம்பியுள்ளார். இதையடுத்து தனது நகைகளை அணிந்து செல்வதற்காக வீட்டிற்குள் இருந்த பீரோவை திறந்து பார்த்துள்ளார். ஆனால் அவர்கள் வைத்திருந்த இடத்தில் நகைகள் இல்லை. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பங்கஜ்குமாரின் மனைவி என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். இதையடுத்து தனது கணவர் பங்கஜ்குமாரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தனக்கும் எதுவும் தெரியாது என கூறியிருக்கிறார். இதனால் செய்வதறியாது தவித்த அந்த பெண் மீண்டும் பீரோவை சோதனை செய்து பார்த்தபோது அங்கிருந்த சில பொருட்கள் வைத்த இடத்திலிருந்து இடம் மாறியிருக்கிறது. இதனால் அந்த பெண்ணுக்கு வீட்டுக்குள் யாரேனும் திருடர்கள் வந்திருக்க கூடுமோ என சந்தேகம் வந்துள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து டாக்டர் பங்கஜ்குமார் பாண்டிபஜார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது போலீஸ் விசாரணையில் டாக்டர் பங்கஜ்குமாரின் வீட்டில் இருபத்தி இரண்டு வயதான விஜயலட்சுமி என்ற பெண் வேலை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. இதனிடையே கடந்த சில நாட்களாக அந்த பெண் சரியாக வேலைக்கு வராத காரணத்தினால் போலீசாரின் சந்தேகம் விஜயலட்சுமியின் மீது திரும்பியுள்ளது. இதையடுத்து நடவடிக்கையை துரிதப்படுத்திய போலீசார் பணிப்பெண் விஜயலட்சுமியை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளில் சிக்கிய விஜயலட்சுமி டாக்டர் வீட்டில் வைத்திருந்த சுமார் தொண்ணூறு பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டார். திறந்திருந்த பீரோவில் நகைகளை பார்த்ததும் தனக்கு ஆசை வந்துவிட்டதாகவும் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை திருடி ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். அது மட்டுமின்றி திருடிய நகைகளை விஜயலட்சுமி தன்னுடைய உறவுக்கார பையனான வருண்குமார் என்பவருடன் சேர்த்து நகைக்கடையில் விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து விஜயலட்சுமி மற்றும் அவரது உறவினர் வருண்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் விற்பனை செய்யப்பட்ட பொருட்களை நகைக்கடைகளில் இருந்து மீட்கும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அதே வேளையில் திருட்டு நகைகளை வாங்கியதாக சம்பந்தப்பட்ட நகைக்கடை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். தற்போது இளம்பெண் ஒருவர் தான் வேலை செய்த வீட்டில் தொண்ணூறு பவுன் நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.